குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து கோடீஸ்வர குபேர யோகம் பெறும் ஏழு ராசியினர். வருகிற பதினான்காம் மே இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரவு பதினோரு மணியளவில் குரு பகவான் ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மேஷ ராசிக்காரர்களுக்கு குருவின் பார்வை பாக்கிய ஸ்தானத்தில் படுவதால் முன் ஜென்மத்தில் வாழ்க்கையில் செய்த நல்ல வினைகளுக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். சிறு முயற்சி எடுத்தாலே மிகப்பெரிய அளவில் கோடீஸ்வரராவதற்கான வாய்ப்புள்ளது. ரிஷபம் தன ஸ்தானத்தில் தனக்காரகன் இருப்பது மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும். குரு பகவான் இந்த குரு பெயர்ச்சியில் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை குரு தரப்போகிறார். மிதுன ராசிக்காரர்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் வாழ்க்கையில் அபரிமிதமான முன்னேற்றம், வளர்ச்சியை பெறுவீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் மாற்றம், திடீர் திருப்பத்தை கொடுத்து முன்னேற்றம் அடையச் செய்வார் குரு பகவான். சிம்மம் எடுக்கக்கூடிய முயற்சி.